அந்த வீட்டில் புகுந்த வீட்டு சாமி ஆடலாமா? அப்பா வீட்டு சாமி, அப்பா வீட்டு கோவிலில் நம்ம கணவன் வீட்டு சாமி ஆடலாமா அப்படிங்கிறத இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. நிறையா பேருக்கு ஒரு சில மன வருத்தம் இருக்கும். நான் எங்கள் அப்பா வீட்டு கோவிலுக்கு போனேன், அங்கே எனக்கு சாமி வந்துச்சு, ஆனால் அவங்க என்னைய ஏற்றுக்கலை, எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக போச்சு அப்படின்னு ஒரு சில பேருக்கு இருக்கும். பெண் பிள்ளைகள் இருக்கும். அதே சமயம் ஒரு சில பேருக்கெல்லாம் இந்த ஒரு மன வருத்தம் இருக்கும். இன்னைக்கு நான் அறிஞ்சதை அவங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நம்ம மேலே வர்ற சாமி எங்கே மரியாதை அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் தான். ஒரு பெண் பிள்ளை இருக்காங்க, உங்கள் மேலே வர்ற சாமிக்கு எங்கே முழுமையான மரியாதை அதிகாரம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வ எல்லை தான். அங்கே உங்களை யாரும் தடுக்க முடியாது. அது ஒன்று. இன்னொன்று, அந்த எல்லையில தான் உங்கள் கணவர் வீட்டு குலதெய்வ எல்லையில தான் உங்கள் மேலே வர்ற சாமியை கொண்டு செலுத்த முடியும். உங்கள் காலத்துக்கு அப்புறம் உங்களுடைய மருமக, உங்களுடைய மருமகளோட மருமக அப்படின்னு அவங்க இல்லாட்டினா அந்த பங்காளிகளில் வேற வழியில அந்த சாமியை கொண்டு செலுத்த முடியும். இந்த ரெண்டு விஷயம். இன்னொன்று, உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வம், அந்த குலதெய்வம் எங்க இருக்க ஆசைப்படும் அப்படின்னா அது உங்களுடைய அந்த கணவர் வீட்டு எல்லையில தான் அது இருக்க ஆசைப்படும். அதாவதுங்க, இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒரு சில நிகழ்வுகளை சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு எளிதா புரியும். ஒருத்தர் இருக்காரு, அவர் மேல சின்ன கருப்பேன். அவர் சின்ன கருப்பேன் அவங்க மாமா வீட்டு சாமி, அதாவது அவங்களுடைய அவ குலதெய்வத்திலையும் அந்த க சின்ன கருப்பேன் இருக்காரு. அதே சமயம் அவருடைய அக்கா தன்னுடைய பொ பொண்ணை கொடுத்த மாமா வீட்டு சாமியும் அங்கே சின்ன கருப்பேன் இருக்காரு. இது வந்து இது நடந்து ஒரு பத்து முப்பது வருஷம் இருக்கும். அப்போ அங்கே போயிருக்காரு, அவர் ஒரு சாமியாடி. இப்போ அந்த எல்லையில போன போன உடனே அவர் மேலே சாமி வந்துருச்சு. சாமி வந்து ஆடின உடனே அங்கே இருக்க வயசான அம்மா வேகமாக வந்து விபூதியை போட்டு, ஐயா உன்னுடைய எல்லை இது இல்லை, நீ வந்தது மகிழ்ச்சி, ஆனால் நீ ஆடுற எல்லை இது இல்லை ஐயா, உன் எல்லையில போய் நீ ஆடியா அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே அந்த சாமி ஒரு கணத்துல அவரை விட்டு விலகிச்சு, மாறிச்சு, அருள் இறங்கிருச்சு. சரிங்களா? அடுத்து அதே மாதிரி இன்னொரு பெண்மணி தன்னுடைய புகுந்த வீட்டு சாமி, அதே சமயம் அந்த பெண்மணி இன்னொரு இடத்துல போய் அந்த இடத்துல சாமி வருது, அந்த இடத்துல சாமி ஆடுது. அவங்க அந்த இடத்துல இல்லப்பா நீ இங்க நீ ஆடக்கூடாது, உன்னுடைய குலதெய்வம் எல்லையில தான்ப்பா நீ ஆடணும்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு சில வாக்குவாதம் கரைச்சல் வருது. அதாவதுங்க, இந்த பதிவுல ஒன்னே ஒன்று நான் சொல்ல ஆசைப்படுறேன். நான் நான் அவமானப்பட்டாலும் என் மேல வர்ற சாமியை நான் அவமானப்பட விடக்கூடாதுங்க. எனக்கு நான் போறேன் அப்படின்னா என் மேல சாமி வரும். ஆனா நான் எங்க ஒரு தெய்வ சக்தி பெற்றவங்க எல்லாருமே தெய்வீகமான இடத்துக்கு போனாங்கன்னா அவங்க மேல சாமி வரும், அது யாரும் மறுக்க முடியாது. ஆனா நான் ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு நான் அதை எனக்குள்ள நான் அடக்கிக்கிறணும். இல்லை அப்படின்னா யாருமே எந்த ஒரு தெய்வத்தையும் யாருமே வந்து வேணும்னே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல அந்த விபூதியை போட்ட உடனே அந்த சாமி நிக்கணும். நிக்காம இல்லை நான் இங்கனதான் ஆடுவேன்னு வீம்புக்கு ஆடுனா தேவையில்லாத மன உளைச்சல் தான் உருவாகும். அதனால பிறந்த வீட்டு எல்லையில புகுந்த வீட்டு சாமி புகுந்த வீட்டு சாமியை வந்து பிறந்த வீட்டுல ஆடலாமான்னா ஆடக்கூடாது. அருள்மயம் தெரியுதுன்னா சந்தோஷம். அந்த இடத்துல நாம பரிபூரணம் ஆட இல்லைங்க, நான் சின்ன பிள்ளையில இருந்தே நான் ஆடிட்டு வந்திருக்கேங்க, சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க ஆடி வந்திருக்கேன், அப்ப நான் ஆடலாமா? சின்ன பிள்ளையில நீங்க திருமணம் ஆகாம இருந்தா உங்களுக்கு பரிபூரணமான அங்க அதிகாரம் கிடைக்கும், நீங்க நல்லா தொடர்ந்து ஆடலாம். ஆனா நீங்க திருமணம் ஆனது பின்பு அந்த சாமி மாறும். உங்க மேல வந்த சாமி உங்களுடைய குலதெய்வ எல்லையில அதே தெய்வம் இருந்தா வர வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய அந்த அப்பா வீட்டு எல்லையில அந்த சாமி மற்ற வேறொரு பெண்மணிகளுக்கு, பங்காளி வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த தெய்வம் தானா மாறிடும். அதனால யாரும் மன வருத்தம்லாம் படாதீங்க. நம்ம அந்த இடத்துக்கு போனோம், சாமி ஆடணும், நம்ம ஏத்துக்கலன்னா அப்படிலாம் நீங்க நினைக்கக்கூடாது. பெருந்தன்மையா அப்பா நான் அப்பா வீட்டு சாமியை பார்க்க போனேன், நல்லா ஏன்னா சாமியை நல்லா என் மேல சாமியை உணர முடிஞ்சு, நம்ம அப்பா வீட்டு சாமி நல்லா பேசுது, அது நல்லா நம்மளை பார்த்துக்கிறோம், பெண்ணடி மக்க நாம தான் நம்மளை அந்த சாமி நல்லா பார்த்துக்கிறோமேங்கிற பெருந்தன்மையான குணம்தான் அந்த உங்க அப்பா வீட்டு சாமியுமே உங்களை ஏறெடுத்து நல்லா பார்த்து உங்களை அழகா செல்வ செழிப்பா வச்சுக்கிறோம். அதை விட்டு விட்டு அந்த இடத்துல போயிட்டு நாம ஒரு ஒரு பிரச்சனைகளாக நாம் இருந்துடக்கூடாது. பொதுவா தெய்வத்தை சுமந்து ஆடுறவங்க அப்படி இருந்துடவே கூடாது. அதே எல்லையில இன்னொருத்தர், இன்னொரு ஆண் தெய்வத்தை வர்றவர் வர்றாரு. அவர் என்ன பண்றாரு, நல்லா எல்லா நிகழ்வுகளையும் இருந்துக்கிறாரு. சாமியை பரிபூர்ணம் அழைக்கும் போது அவர் மேல துப்பு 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 துப்புன்னு சாமி வந்ததுனால அவர் என்ன பண்றாரு, அந்த எல்லையை விட்டு வெளியே வந்துடுறாரு. ஏன்னா அங்கே ஆடுனா நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க, நம்ம சாமிக்கு அது மரியாதை இல்லை அப்படின்னு வெளியே வந்துடுறாரு. அருள்மயம் குறைஞ்சதுக்கப்புறம் உள்ளே போறாரு. அது போன்று நாம நடந்துக்கணும்னு சொல்றேன். இதனால மன வருத்தப்படுறதுக்கு யாருமே இல்லைங்க. இப்போ எதுக்கு குலசாமி இருக்குன்னா, அந்த குலசாமிக்கு அந்த குலசாமி எல்லையில தான் நமக்கு முழுமையான அதிகாரம் கிடைக்கும். அந்த தெய்வத்துக்கு தேவையான சகல மரியாதைகளையும் கிடைக்கும். அந்த தெய்வத்துக்கு தேவையான சகல பூஜை புனஸ்காரம், தழுக, ஆடை, ஆபரணம் எல்லாம் நிறக்க நிறக்க கிடைக்கிறது குலசாமி எல்லையில தான். அதாவதுங்க, என் ஜாமி எப்படின்னு என் எல்லையில இருக்க சனங்களுக்கு தாங்க தெரியும், என் எல்லையில இருக்க மக்களுக்கு தான் தெரியும். இன்னொரு இடத்துல புதுசா ஒரு இடத்துல நான் போய் ஆடுனா என் ஜாமி எப்படின்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. அறியாம அவங்க தெரியாம அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல ஒரு சில நேரங்கள்ல உண்மையான சாமி கூட வந்து அவங்க தடுக்கும் போது கோவக்குறியா கூட காட்டும். ஆனா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு தெரியும், அந்த தெய்வ மரபு தெரியும். என்னுடைய சமஸ்தானம் இது அல்ல, என்னுடைய சமஸ்தானம் வேற, அது அங்க இருக்கு அப்படின்னு தெய்வத்துக்கு தெரியும். அந்த கோபக்குரிய தானா குறைச்சிக்கிறோம். அதனால பெண்மணிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வ எல்லையிலேயே நீங்க முழுமையான அதிகாரத்தை, உங்களுடைய அருள்மயத்தை, உங்களுடைய அருள்வாக்கு, உங்களுடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிறணுமே தவிர, போற இடங்கள்ல புகுந்த வீட்டு தெய்வமோ அல்லது மற்ற ஒரு குலதெய்வ எல்லையில உங்க மேல சாமியே வந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்க கட்டுக்குள்ள நாம வச்சுக்கிறணும், நம்மளை மீற விடக்கூடாது. முடியலையா ஒரு எலுமிச்சங்கனியை கையில வைங்க. அதுக்கு மீறியும் முடியலையா பரிபூரணமா வேண்டிக்கங்க, ஐயா நான் இந்த எல்லையில வந்தா எனக்கு சாமி வருது, ஆனா இந்த இடத்துல இருக்க மக்கள் என்னைய ஏத்துக்க மாட்றாங்க, அதனால நீ எனக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை நீ கொடுத்து என் மேல சாமி வந்த வர்ற சாமி கட்டுக்குள்ள நிக்கிற மாதிரி என் கூட நிக்கணுமப்பா அத்தா தாயேன்னு அந்த தெய்வத்திட்ட நீங்க பரிபூரணமா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை அழகா அந்த நிதானத்துக்குள்ள வச்சிரும், அந்த எல்லையில இருக்கிற தெய்வமே வச்சிரும். அதனால இதுல மன வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, ஒரு கும்பலம் இருக்கு, ஒரு ஒரு நாலு தெய்வம் கும்பிடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சாமி கும்பிட வரும்போது ஒரு நூறு சொந்த நூறு குடும்பம் நூற்றம்பது குடும்பம் வரும். நூறு குடும்பமும் அந்த இடத்துல எனக்கு சாமி வருது, நான் இங்கதான் நான் ஆடுவேன்னு ஆடுனா அங்க இருக்கிற அந்த நாலு தெய்வத்தை பாத்தியப்பட்டவங்க உரிமைப்பட்டவங்க அந்த சாமி ஆடிக எங்கெங்க போவாங்க, அவங்க எப்படிங்க சாமி ஆடுவாங்க? குழப்பங்கள் அதிகமாகும்ல. நம்ம தெய்வத்தை சுமக்கிற நாம எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு பாலமா தான் இருக்கணுமே தவிர அவங்களுக்கு ஒரு தடையா நம்ம இருந்துடக்கூடாதுங்க. நம்மளால என்ன நல்லது நடக்குது, தெய்வ எல்லைக்கும் அந்த மக்களுக்கும் என்ன நல்லது நடக்குது அதைத்தான் பார்க்கணுமே தவிர நம்மளால நம்ம குடும்பங்களுக்குள்ள ஒரு சில மன விரக்தி வருது அப்படின்னு இருக்கக்கூடாது. அது பகையா வளர்ந்துடும். நான் வந்து எனக்கு இப்படி சொன்னாங்கன்னா என் வீட்டுக்காரர் கோவப்படுவார், எப்படியே நீ அங்கே போனா உன்னை யாரும் நீ சாமி அண்ணன் உன்னை ஏற்றுக்க மாட்டாங்களே, இன்னியெல்லாம் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிற முழுமையான தடையை வந்துடும். அதனால யாராக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் உங்க எல்லையில தான் வரணும் அப்படின்னு நீங்க பரிபூரணமா நீங்க வேண்டிக்கிறணும். மற்ற எல்லையில வந்தாலும் நீங்க ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அதை கட்டுப்படுத்திக்கிறணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.